அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான திரை ஆய்வாளர், திரைத்துறை சார்ந்து நுட்பமான பல கருத்துக்களை பேசி வரக்கூடிய உங்கள் விருப்பமான சுபேர். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவினுடைய பொக்கிஷம், உலக சினிமாவின் பொக்கிஷம்னே சொல்லலாம். ஏன்னா உலகளவில் ஒப்பிட்டாலே அவரளவுக்கு யாரும் இணை கிடையாதுன்னு பல வெளிநாட்டு நடிகர்களே, வெளிநாட்டு திரை ஆய்வாளர்களே அவரை பற்றி புத்தகங்கள் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய தோள்பட்டை, முகம், முடி, தாடை எல்லாம் நடிக்கக்கூடிய நடிப்பு வந்து sivaji கணேசனுக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஐ ஐரோப்பியன் ஸ்டைல் நடிப்பெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் புதிய பறவை இந்த மாதிரி ஸ்டைல்லையே ஐரோப்பியன் ஸ்டைலும் கலந்து அவர் நடிப்பார். வெஸ்டர்ன் ஸ்டைல் நடிப்பு இதையும் கலந்து என்னென்ன மாதிரிலாம் பாடி லாங்குவேஜஸ்லாம் பண்ணலாங்கிற அளவுக்கான ஒரு நடிகர். அவ்வளோ பெரிய நடிகர். தமிழ் தமிழ் குடும்பங்களில் ஒரு வீட்டில் ஒரு அண்ணனா அப்பாவா வாழ்ந்தவர்னு சொல்லலாம். இன்றைக்கி அவருடைய நினைவாக இருக்கக்கூடிய ஒரு வீடே ஜப்தி ஆகக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. என்ன பிரச்சனை சார்? பிரபு இன்னும் சம்பா எல்லாரும் அதான் கேட்குறாங்க, பிரபு இன்னும் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. பிரபு நல்லா சம்பாதித்த நடிகர். அவர் ஒன்றும் துணை நடிகராக கிடையாது, அவர் ஹீரோ. ரஜினி கமல் ரஜினி கமல் விஜயகாந்துக்கு அப்புறம் பிரபு சத்யராஜ் இவங்க தான் வருவாங்க.
நூறு படத்துக்கு மேல நடிச்சு
அவ்வளோ பெரிய ஹீரோ அவர். இப்போ பதினஞ்சு வருஷமா சைடு க இந்த துணை கதாபாத்திரம் மாதிரியே தமிழ் தெலுங்குன்னு அதுலேயும் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது போக அந்த த விளம்பரங்கள்ல தொடர்ந்து வர்றாரு.
விளம்பரங்கள்
இன்னும் ஆள் பார்க்க நல்லா தான் இருக்கிறாரு. கொஞ்சம் விக்கு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே அழகான கம்பீரமான தோட்டத்தில் நல்லா நச்சுட்டு இருக்கிறாரு. என்ன சார் ஒரு மூணே முக்கால் கோடி ஒரு ஒம்பது கோடிலாம் ஒரு பணமா சார் எங்கள் குடும்பத்துக்கு? ரெண்டு தலைமுறை நடித்து சம்பாதிச்சாங்களே சார் அப்படின்னு மக்கள் புரியாமல் கேட்குறாங்க. என்ன நடந்துச்சு?
இல்லை, இது பிரபுக்கோ விக்ரம் பிரபுக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது.
சரி
இது வந்து ராம்குமார் மூத்த அவருடைய மகன் ராம்குமாரனுடைய பையன் துஷ்யந்த்னு ஒருத்தர் இருக்கிறார்.
சரி
அவர் சில படங்கள் சக்சஸ்னு ஒரு படம் நடித்தார். ஒரு இன்னொரு சில படங்கள் நடித்தார். எந்த படமும் சரியாக போகல. அவர் படம் ப்ரொடக்ஷனில் இறங்குறார், தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து விஷ்ணு விஷால் ஹீரோவாகவும் நிவேதிதா பெத்துராஜ் ஹீரோயினாகவும் எழில் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணார். எழில வந்து வேலைன்னு வந்த வெள்ளைக்காரன் ஒரு படம் பண்ணியிருந்தார்.
ம்
அந்த படம் பெரிய ஹிட்டு, காமெடி படம்.
நல்லா இருக்கும் காமெடி
அதே பேட்டர்னில் இந்த படம் பண்ணுறாங்க, அதே ஹீரோ வச்சு அதே பேட்டர்ன், அதே என்ன ஒரு கமர்ஷியல் டைரக்டர்.
ஓகே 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 ரோபோ சங்கரோட ஜோக்கு தானே?
ஆமாம், காலைல அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி இந்த படம், அதே டைரக்டர் அதே டீம் வச்சு ஒரு படம் பண்ணலான்னு பிளான் பண்ணி இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க.
அதான் அதான்.
படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்னா, எந்த எந்த எவ்வளோ பெரிய வசதியான ஆட்களாக இருந்தாலும் ஒரு ஒரு இனிஷியல் அமௌண்ட் போட்டு மீதி வந்து ஃபைனான்ஸ் தான் வாங்குவாங்க. அப்படி இந்த படத்திற்கு இரண்டு மூன்று பேர்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கிக்கிறாங்க.
ம்
அதாவது ஒரு விஷ்ணு விஷாலுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அவங்க ஒரு இவ்வளோ நாள் சினிமாவில் இருக்கிறீங்க, sivaji ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியை ராம்குமார் தான் பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு நடிகருக்கு எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே படம் பண்ணணுங்கிறது தெரியாதா?
ம்
அதான் எல்லாருடைய கேள்வி. இவ்வளோ பாரம்பரியமான சினிமா கம்பெனியை நடத்தியவர்கள், sivaji ஃபிலிம்ஸ் கம்பெனி நடத்தியவர்கள், இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலை சினிமாவை அவர்களால் புரிந்து கொள்ள முடியலையா அப்படிங்கிறதான் எல்லாரும் வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு.
ம்
அப்படி அந்த படத்தை ஆரம்பிக்கும்
sivaji ப்ரொடக்ஷன்ஸ்லாம் அறுபதுகள்லேருந்து இருக்குல்ல.
அறுபதுல இருந்து அதுக்கு பிறகு ஆமாம், அது அதை அதுக்கு பிறகு நிறைய sivaji ஃபிலிம்ஸ், அதுக்கு முன்னாடி சாந்தி ஃபிலிம்ஸாக இருந்துச்சு, அதுக்கு பிறகு sivaji ஃபிலிம்ஸாக மாற்றினது.
புதிய பறவைலாம் அவங்க சொந்த படம் தானே? புதிய பறவை இது சாந்தி பிலிம்ஸ். அது
sivaji ஃபிலிம்ஸில் நிறைய படங்கள் பண்ணாங்க. மன்னன் படமாக இருக்கட்டும்,
குரு சிஷ்யன் அவங்க படம் தானே இல்லையா? குரு சிஷ்யன்.
குரு சிஷனில் மன்னன், அப்புறம் வந்துட்டு சந்திரமுகி இல்லை, கடைசி சந்திரமுகி பண்ணாங்க.
ஆ ஆ
பெரிய பெரிய ஹிட் படம்.
சந்திரமுகி தான் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு.
அறுவடை நாள்,
அதுவே ரஜினி ஹெல்ப்புக்கு தான், அந்த இதுக்காக தான் பண்ண.
வெற்றி விழா வெற்றி விழா பண்ணாங்க.
ம்
நிறைய படங்கள் பண்ணாங்க, நிறைய வெற்றி படங்கள் நிறைய படங்கள் பண்ணாங்க. அப்படி அந்த நிறுவனத்தை பார்த்துக்கிட்டது ராம்குமார் தான். பட் அவருடைய பையன் அடுத்த ஜெனரேஷன் வந்தோடனே நம்ம ஒன்று படம் தயாரிக்கலாம் அப்படின்னு போகிறப்ப, ஒரு படம் தயாரிப்பதற்கு எந்த நடிகருக்கு எவ்வளோ முதலீடு போட்டால் அந்த படம் விற்க முடியுங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ம்
இப்படி விஷ்ணு விஷாலை வச்சு நீங்கள் ஆரம்பிக்கப்பட்ட படத்துக்கு மூன்றரை கோடி ரூபா ஒருத்தட்ட வாங்கியிருக்கீங்க, இன்னும் சில பேர்த்த பணம் வாங்கியிருக்கீங்க. அப்போ இப்போ கடன் வந்து இந்த படத்துக்கு அதிகமாகிடுச்சு. இந்த படத்தை விற்றா கூட இந்த கடன் அடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. படத்தை முடிச்சுட்டாங்க. அப்போ கடன் கொடுத்தவங்களாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, படத்தை எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் படத்தை ஓட்டிட்டு எங்களுடைய கடனை எடுத்துக்கிட்டு மீதி அமௌண்ட் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம்னு கேட்குறாங்க.
ம்
இது பல கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு. இவர் வந்து கொஞ்சம் படம் எடுத்து முடிச்சுட்டாங்க.
படம் எடுத்து முடிச்சிட்டாங்களா?
படம் எடுத்து முடிச்சுட்டு நீங்கள் படத்தை கொடுத்துருங்க, சேட்டலைட்டு, ஓவர்சீஸ், எஃப்எம்எஸ், ஓடிடி எல்லாத்தையும் விற்றுட்டு எங்களுக்கு வரக்கூடிய காசு எடுத்துட்டு மீதியை கொடுத்துருவோம், நீங்கள் எடுத்துக்கங்க, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து கூட படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பல முயற்சிகள் நடந்திருக்கு. ராம்குமார் தரப்புல இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அவர் ஒரு பண்ணையார் மனநிலையிலேயே அவர் நடந்திருக்கார்.
ஓ ஓ
அந்த ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, அவர் பஞ்சாயத்து நடந்திருக்கு, பஞ்சாயத்தில் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல. சரி, ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனோடனே ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு விஷயம் வருது, இதை நம்ம வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும், சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணணும். நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, மீடியேஷனுக்கு போங்க அப்படிங்கிறாங்க.
ம் ம்
மீடியேஷன்னா ஒரு மத்தியஸ்தரை வச்சு இதை பேசி முடிச்சுக்குங்க அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம், ஆர்பிட்டர் மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க.
ஆமாம், அதுக்கு என்ன செய்வாங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு மூத்த வழக்கறிஞரை போடுவாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்ட் ஜட்ஜியை போடுறாங்க. ரிட்டையர்ட் ஜட்ஜ் ரவீந்திரன்கிறத இதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி நீங்கள் இந்த பிரச்சனையை பேசி முடிச்சு விடுங்கன்னு பேசுகிறாங்க. ஒரு சம்மனு கூட வரவே இல்லை.
ம்
ராம்குமார் தரப்புல இருந்து அந்த தரப்புல இருந்து இது வரைக்கும் அவங்க வரவே இல்லை.
ம்
அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து இதுக்கு நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹைகோர்ட்டுக்கு அப்ளை பண்ணாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, உடனே என் வீட்டை ஜப்தி பண்ணுங்க, அவர் கொடுத்த மூணு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் போட்டு ஒம்பது கோடி ரூபா, அந்த ஒம்பது கோடி ரூபாய்க்கு தேவையான பணத்தை நீங்கள் ஜப்தி பண்ணுங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நோட்டீஸு, இவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த இந்த விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு. இது பெரிய அளவில் சர்ச்சையாக போயிட்டுருக்கு. எல்லாரும் sivaji ரசிகர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டின் ஒரு அடையாளம் sivaji கணேசன், அதை நம்ம மறக்க முடியாது. ஏன்னா அன்றைக்கி வந்து உலக நாடுகளுக்கு எந்த நாடுகளுக்கு போனாலும் தமிழ் சினிமாவுன்னு சொன்னோம்னா உடனே அவர் sivajiங்கிற பேரை மறுத்து விட்டு இங்கே பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபர், ஒரு அடையாளம், தமிழ் சினிமான்னு ஒரு அடையாளம். அந்த இல்லை அந்த வீட்டுக்கு பேரே அன்னை இல்லம்.
ம்
அந்த அன்னை இல்லத்துக்கு கலை உலகின் அன்னை இல்லம் அப்படிதான் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஹார்ட் ஆஃப் சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய வீடு, பக்கத்தில் மனோரமாவோட வீடு, சுற்றி விஐபி இருக்கக்கூடிய ஏரியாவில் கிட்டத்தட்ட பல நூறு கோடிகளுக்கு மேலே போகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி.
ம்
பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பெரிய கார்டன், பின்னாடி ஒரு கார்டனு, நல்லா சிறு வயசுல உள்ளே போயிருக்கேன். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு. அந்த வீடு இன்னைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த வீடு ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி, கிட்டத்தட்ட ஒரு பத்து எட்டு ஒம்பது பேருக்கு
ஜாயின் ப்ராப்பர்ட்டினா சாந்தி, பிரபு, ராம்குமார் மூணு பேர் இருக்கிறாங்க.
ராம்குமார், அப்புறம் அவருடைய தம்பி sivaji கணேசனுடைய தம்பி சண்முகம் இருக்கிறாரு.
யாரோட தம்பி? சித்தப்பா. ஆ, இவருக்கு சித்தப்பா.
அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் என்னன்னா
அவர் வந்து sivaji ட்டு தானே ஒர்க் பண்ணாரு. அவரு மேனேஜர், sivajiக்கு மேனேஜரா இருந்தாரு அவரு.
சிவா மேனேஜர் இல்லை, அவர் தான் எல்லாமே.
ம்
அதாவது sivajiயை பொறுத்த வரைக்கும் நடிப்பது மட்டும்தான் அவருடைய வேலை.
ம்
சொத்து, குடும்பத்தை நிர்வகிக்கிறது எல்லாமே அவருடைய தம்பி சண்முகம் மட்டும்தான். அந்த காலத்துலேயே அவர் வந்து வெளிநாட்டில் படிக்க வச்சார்.
ம்
லண்டனில் வந்து தம்பியை படிக்க வச்சிருக்காரு sivaji.
sivaji
இது முக்கியமான தகவல்.
கூட பிறந்த தம்பியா சித்தப்பா பையனா?
கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த தம்பி சண்முகம் அதிகம், ஒரு ஆறு ஏழு வருஷம் வித்தியாசமா இருக்கப்ப.
ஓ, வயசு வித்தியாசம் அதிகமோ? ஏன்னா sivaji பிறக்கும்போது அவங்க அப்பா ஜெயிலில் இருந்தாராம். அந்த சுதந்திர போராட்டத்தை ஆதரிச்சு நாடகம் போட்டு ஏதோ நாடகம் இல்லை ஏதோ போராடி ஜெயிலுக்கு போயிட்டாராம்.
ஆமாம், அப்போ இவர் தம்பியை வந்து லண்டனில் படிக்க வைக்கிறார். எப்படி படிக்க வைக்கிறாரு? நமக்கு பின்னாடி நம்ம சொத்து கத்து எல்லாத்தையும் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு ஆளுமை மிக்க ஒரு படித்த ஒரு நபர் வேணும் அப்படின்னு தம்பியை படிக்க வச்சு, தம்பி தான் எல்லாமே, சொத்து வாங்குறதா இருக்கட்டும், சொத்து விற்கிறதா இருக்கட்டும், அந்த வீட்டையும் ஒரு தம்பி தான் வாங்கியிருக்கிறார். அண்ணனுக்காக வாங்கி பல மாதங்கள் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. ஒரு அறுபதுல அதுக்கு முன்னாடி ஒரு கவர்னர்கிட்ட இருந்திருக்கு, வெள்ளைக்காரர் இருந்திருக்கு, ரெண்டு மூணு பேர் கை மாறி இவர்கிட்ட வந்திருக்கு அந்த சொத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வாங்கினதா சொல்றேன். கவர்னர் அவ அந்த கவர்னர் பேர் தான் போக்கு. அந்த போக்கு ரோடு பேர் கூட அந்த இதில் தான் வந்துச்சுங்கிறாங்க.
ஆ போக் ரோடு, போக் ரோடு அந்த அந்த அவர்கிட்ட இருந்து வாங்கினப்பட்ட வீடு தான்.
போக் ரோடு. ம்
அதை வாங்கி இவருக்காக அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட மாசக்கணக்கில் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி ஒரு மாளிகை மாதிரி ரெடி பண்ணி அண்ணனை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அப்படி ஒரு பாரம்பரிய மிக்க வீடு. இன்னைக்கு இந்திய சினிமாவில் அந்த வீட்டுக்கு போகாத ஆளுமைகளே கிடையாது. நடிகர்களாக இருக்கட்டும், பாடகியாக இருக்கட்டும், கன்னடத்தில் இருக்கக்கூடிய
ஆமாம். இந்த ஒரு ஒரு பாடகி ரொம்ப sivaji குடும்பத்துக்கு நெரு ஆ ரொம்ப நெருக்கம்னு சொல்லுவாங்களே.
ஆஷா போஸ்லேவாக இருக்கட்டும், ஆஷா போஸ்லே அங்கே வந்து அங்கே தான் சாப்பிடுவாங்க. சிவராஜ்குமார் கன்னடா கன்னடத்தில் இருக்க ராஜ்குமார் ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமான ஃபேமிலி.
ம்.
ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய என்டிஆர் குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமான குடும்பம். அந்த இடம் எல்லாருக்குமே ஒரு
ஓ, அந்த வீடுங்கிறது எல்லாரும் வந்தா தான் வீடு மாதிரி சாப்பிட்ற ஒரு வீடு.
சாப்பிட்ற ஒரு இடம். நம்ம இவங்க எப்படி ஆந்திராவுக்கு போனாங்கன்னா அங்கே போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்குமான ஒரு அடையாளமான ஒரு இடம், எல்லாரும் வந்து போன ஒரு ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கக்கூடிய இடத்தை வந்து இன்னைக்கு இப்படி ஒரு செய்தி வந்திருக்குங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இதை பார்த்தா வந்து தனிப்பட்ட இத்தனை பேர் உள்ள ப்ராப்பர்ட்டி எப்படி இவங்க போட்டாங்க அப்படின்னா சில வழக்கறிஞர் சொல்கிறாங்க அதில் பார்ட்டிஷன் வந்து வந்திருக்கும். இவங்களுடைய பார்ட்டிஷனை மட்டும் இப்போ இந்த வீடு நூறு கோடி ரூபாய்க்கு போனால் நூறு கோடி கேரளத்தை விட்டு விட்டுட்டு ஒன்பது கோடி ரூபாய் இவங்க எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து அந்த வாரிசுதாரர்கள் கொடுத்துருவாங்க.
பிரபுட்ட கொடுத்துருவாங்க. பிரபு அவங்க ஃபேமிலி கொடுத்துருவாங்க.
அது யார் யார் வாரிசுதாரர்களோ பத்திர அடிப்படை
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒம்பது கோடி ரூபா இல்லையா ராம்குமார்ட்ட?
இல்லை. அது என்னன்னா ஒரு ஒரு இந்த பிரச்சனையை என்னன்னா எப்பவுமே இந்த சினிமாவில் இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனைங்கிறது தொடர்ந்து இருக்கும்.
ம் ம்
ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, கொடுக்க முடியாது, அதை வந்து அதிகமாக போயிடும், வட்டி அதிகமாக போயிடும், சொன்ன டேட்டுக்கு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, பிஸ்னஸ் ஆகாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ம்
இந்த மாதிரி பிரச்சனை வரப்ப பஞ்சாயத்து நடக்கும், தயாரிப்பாளர் சங்கத்தில் பஞ்சாயத்து நடக்கும். அதை வந்து ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசி வட்டியை குறைச்சிக்கப்பா, இவ்வளோ நாள் ஆக முடியாது, நீங்கள் ரிலீஸுக்கு டேட் பாருங்க இப்படின்னு எல்லாத்தையும் பேசி சுமூகமாக முடிப்பாங்க. டெய்லி சினிமாவில் பஞ்சாயத்து நடக்கக்கூடிய விஷயம் தான். இவர் இது சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறார். ஒத்துழைப்பு கொடுக்கல, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் அந்த ஒன்பது கோடி வராது, அதுக்கு மேலேயும் கடன் இருக்கு.
ம் ம் ம்
இவர் போட்ட ஒரு அமௌண்ட்டு இந்த இந்த இவங்கள்ட்ட வாங்கின ஒன்பது கோடி அதெல்லாம் இன்னும் சில பேர்ட்ட வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலுமே அந்த அளவுக்கு கடன் நம்ம அடைக்க முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்க, இல்லாமல் இருக்காது, அடைக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம். இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலுமே நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு அதை போய் கையில் எடுக்கணும், அப்போ இதை அப்படியே போட்டுருவோம் அப்படின்னு அதை போட்டாங்க.
ம்
இப்போ அதனால தான் இவ்வளோ பிரச்சனை.
ம் இல்லை, இப்போ அந்த ஏழை விடுற அளவுக்கு போகிறதுல ஒரு ஒம்பது கோடி ரூபா கொடுத்து சரி செய்ய முடியாதான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படி பணமெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சாந்தி தியேட்டர் இருந்தது இடத்த இடிச்சுட்டு அது பெரிய காம்ப்ளெக்ஸாக போகிறாங்க, அது வாடகை வருது.
ஆமாம்.
இப்போ டிஎல்எஃப்க்கு ஒரு போர்ஷனை வாடகை இருக்காங்க, சில இடங்களை விற்றுருக்குறாங்க, நிறையா ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. ஒம்பது கோடிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்
ஒம்பது கோடிங்கிறது மூணு கோடி சொல்கிறதா அவங்க கொடுத்துருக்காங்க, வட்டி தான் மிச்சம் காசு. மீதி வந்து வெளியில் பேசினா ஒரு வட்டியை குறைச்சிட்டு ஒரு ஆறு கோடி ஏழு கோடி கூட முடிச்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை யார் முன்னெடுத்து செய்ய போகிறா அப்படிங்கிற இனிமேல் முன்னெடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தான் வந்திருக்காங்க.
பிரபு ராம்குமார் சரியான டைம்ஸ் இல்லையோ
குடும்பத்துக்குள்ளே யாருக்குமே ஒரு பெருசாக வந்து அவங்களுக்குள்ள இல்லை, பேசிக்கிடுவாங்க, ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க.
பேசிக்கிறதுல?
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுங்கும் போது யார் முன்னெடுப்பா?
தனி போர்ஷனில் இருக்காரோ ராம்குமார் வீட்டுக்குள்ளேயே?
அது ஒரு பங்க, ஒரு பெரிய மாளிகை மாதிரி இருக்குது, அரண்மனை மாதிரி இருக்குது, ஆளாளுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க. அப்படிங்கும் போது அவங்க அண்ணன் தங்கச்சி அண்ணனுக்குள்ள ஒரு சொத்துக்கள் பிரச்சனையை கூட ஒரு சில விஷயங்கள் கேஸ் போட்டு அந்த கே ஆமாம், குடும்பத்தின் மேலே அண்ணன் அண்ணன் தம்பி எல்லா வீட்டிலும் நடக்கிற மாதிரியான பிரச்சனைகள் அந்த கேஸும் இருக்குது.
அவங்க தங்கச்சி தானே முதல் கேஸ் போட்டது, பிரபு மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்கல்ல.
அப்படிங்கும்போது இந்த அமௌண்ட்டை வந்து இவங்க கட்டியே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஸோ பேசி அப்படி முடிக்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசு எல்லாம் தலையிட வேண்டிய அவசியம் வராதுங்கிறீங்க.
தமிழ்நாடு அரசு வந்து ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தை ஏதாவது ஒரு நிலையில் நிலையில இருக்கிறாங்க, குடும்பத்தின் சார்பாக வாங்கியிருக்கிறாங்கன்னா தமிழ்நாடு அரசோ தமிழக தலைவர்களோ தலையிடுவாங்க.
ம்
இது தனிப்பட்ட நபர்கள் வாங்கினதுக்கு எப்படி இது பண்ணுவாங்க? ஆனால் இந்த அன்னை இல்லம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்து வருங்கிற பொழுது கண்டிப்பாக இதுக்கு வந்து அரசாங்கத்தின் சார்பில் ஏதாவது ஒரு அரசாங்கத்தின் சார்பில் ஆட்டி கூட தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரோ மற்ற அமைச்சர் குடும்பம், அவங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
ம் ம் ஏன்னா sivaji சித்தப்பா தானே கூடுவார் அவர்.
வெளியில் பார்த்தாலே அப்படி தெரியும்னா கூட சித்தப்பான்னு தான் அவர் கூப்பிடுவார், இவர் வந்து அவரை பெரியப்பான்னு கூப்பிடுவார்.
ம்
இவர் குடும்ப ரீதியாக உறவு உள்ளவர்கள் தான்.
ம்
இதே மாதிரி தான் வந்து எம் ஆர் ராதா வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம் ம்
எம் ஆர் ராதா வந்து ராதாரவி சில படங்கள் எடுத்து நஷ்டமாகி அந்த வீடு ஜப்திக்கு வந்துருச்சு.
ம்
அப்போ முதலமைச்சராக இருந்தவர் வந்து ஜெயலலிதா.
எந்த இடம்?
இப்போ இருக்கக்கூடிய ராதாரவி வீடு தேனாம்பேட்டை ராதாரவி இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து ஆமாம், அந்த வீடு ஜப்திக்கு வந்துருச்சு.
தேனாம்பேட்டை. தேனாம்பேட்டை அந்த க அறிவாலயத்துக்கு முன்னாடி இருக்க அந்த வீடு தானே ராதர வீடா?
இதே மாதிரி கடன் வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கி அப்போ அந்த அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப தான் வந்து அதை ரெக்கவரி பண்ணி கொடுத்து இது மாதிரி பண்ணாதீங்கன்னாங்க.
ம் ம்
அதே மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் வீடு வந்து நாகர்கோயிலில் அதை ஜப்திக்கு வந்தப்போ எம்ஜிஆர் உயிரோடு இருந்தார்.
எம்ஜிஆர் அதை காப்பாற்றி கொடுத்தார். இதே வீட்டுக்கு அன்னை இல்லத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தப்ப தான் ரஜினிகாந்த் சில சந்திரமுகி மாதிரியான படங்கள் பண்ணார்.
சந்திரமுகி.
இப்பயும் வந்து கண்டிப்பாக சிலர் உதவி பண்ணுவதற்காக வருவாங்க. இது சம்மந்தம் இப்போ வரக்கூடிய இன்னொரு தகவல்னா பேச்சுவார்த்தை இப்போ நடத்திருக்காங்க, நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கோர்ட் இவ்வளோ சீரியஸான பிறகு
ரஜினி உதவி செய்ய வருவாரா?
எல்லாரும் பண்ணுவாங்க. ஆளுக்கு ஒரு கோடி ரூபா போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஒன்பது கோடிங்கிறது ஒன்பது கோடி கொடுக்க மாட்டாங்க.
ம். ரஜினி ரஜினிகிட்ட பேசியிருப்பாங்க இந்நேரம்.
இந்த செய்தி எல்லாருக்கும் போயிருக்குமே, கமலுக்கு போயிருக்கும், ரஜினிக்கு போயிருக்கும், எல்லாருக்கும் இந்த செய்தி பரபரப்பாக நம்மளே பேசுகிறோமே, அது போயிருக்கும்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து இது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அந்த மாதிரி இது போக வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஒரு அவங்க அப்பாவோட சொத்தை அவங்க ரெட்டி பார்க்கல, இந்த மாதிரி ஒரு கடனாக்கிக்கிற ஒரு நிலையில தான் கொண்டு போயிட்டாங்க. என்ன
நம்ம ஒரு ஜெனரேஷன் எப்பயுமே வந்து உருவாக்குறாங்க, ஒரு ஜெனரேஷன் அப்படியே வந்து அழைச்சிடுறாங்கிறது ஒரு சைக்கிளிங் வந்து ஆட்டோமேட்டிக் சைக்கிளிங்காக இருக்கு இல்லையா?
அழிச்சிடுறாங்க. ராம்குமார் வந்து ஏன் நீங்க இல்லாத ஆளா போயிட்டாரோ?
அவர் வந்து sivaji ஃபிலிம்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ம்
அப்புறம் சில பிஸ்னஸ்லாம் கூட பண்ணார், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பெருசாக ஒன்றும் அதில் ஒன்றும் சைன் ஆகலை.
ம். எல்லாத்துலேயும் நட்டோன்னே. ம்.
ஒரு பையனை நடிக்க வைக்கலாம்னு சொல்லி அவர் சை ட்ரை பண்ணார். அந்த அவரும் பெருசாக சைன் ஆகலை. அந்த வீட்டிலேருந்து இன்னொரு வாரிசு நடிகராக பெருசாக ஆர்வம் அவர் அவரளவுக்கு உருவாகலை.
sivaji பிரபு இருந்தார்.
பிரபு இருந்தார். பிரபுன்னு அந்த அவர் வந்து இந்த டாப் ஃபைவ்ல இருக்க நடிகர்கள்ல அவர் ஒரு ஆளாக இருந்தார்.
ம்.
ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ் அப்படிங்கிற.
இல்லை, பிரபு படங்கள்லாம் மினிமம் கேரண்டி படம் தாங்க. அதாவது பெரிய ஹிட். அப்ப சின்ன தம்பி மாதிரி ஓடுற படங்கள் ஒரு பக்கம் விடுங்க, சின்ன தம்பி மாதிரி எல்லா படமும் ஓடணும்னு அவசியம் இல்லை. இந்த பாஞ்சாலங்குறிச்சி கூட எடுத்தார்ல, பாஞ்சாலங்குறிச்சி கூட கிராமங்கள்ல மினிமம் கேரண்டி படம் தான் படம்.
இல்லை, அந்த காலங்களில், அந்த காலம் ரொம்ப நாள் இல்லை, ஒரு முப்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் பிஸ்னஸ் இருந்துச்சு.
ம்
பிரபுவை வச்சு நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு பிரபு வச்சு அந்த காலத்தில் படம் எடுத்தீங்கன்னா ஒன்றரை கோடிக்கு விற்கலாங்கிற ஒரு மினிமம் பிஸ்னஸ் இருந்துச்சு.
ம் ம்
சத்யராஜுக்கு ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சு. இந்த மினிமம் பிஸ்னஸ் உள்ள நடிகர்கள் லிஸ்ட்டில் பிரபு இருந்தார்.
ம் ம்.
அப்போ அவர் அதாவது கேவி பிலிம்ஸ் பாலுன்னு சொல்லி சின்ன படம் எடுத்தார். அவர்லாம் கிழக்கு கரை, கிழக்கு கரை,
ஆமாம், பெரும்பாலும் அவரை கீழக்கரை, கிழக்கு கரை, கிழக்கு கரை, பாண்டித்துறையா, கனகா, குஷ்பு,
பாண்டித்துரை, நிறைய படங்கள் கேவி பிலிம்ஸ். அது வந்து இன்னொரு கம்பெனி மாதிரி அவருக்கு.
தாலாட்டு கேக்குதம்மாவா, பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கும், நல்லா ஹிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி கேபி பிலிம்ஸ் தொடர்ந்து பண்ணுவாங்க.
பி வாசு தொடர்ந்து எடுப்பாரு, செந்தமிழ் பாட்டு, வண்ணத்தமிழ் பாட்டு.
பி வாசு தொடர்ந்து இருப்பார். பி வாசு வந்து அவங்க குடும்ப நண்பர், சிவா பிரபுவுடைய ஃப்ரெண்டு.
ம்.
அவருடைய பி வாசுடைய அப்பா வந்து பீதாம்பரம் வந்து எம்ஜிஆருடைய மேக்கப் மேன்.
எம்ஜிஆரோட பேக்கப் மேனு
அதனால் அந்த குடும்பம் எல்லாம் ஒரே குடும்பமாக இருந்தவங்க, ஒன்றா படித்தவங்க.
சத்யராஜ் வச்சும் எடுப்பாரு பி வாசு. ம் ம்
ஆமாம், அந்த மாதிரி அவங்க அவங்களுக்குலாம் ஒரு மினிமம் பிஸ்னஸ் இருந்துச்சு அந்த காலத்தில்.
ம் ம்
அதனால தொடர்ந்து அவங்க படம் நடிச்சு தான் நூறு படத்துக்கு மேலே நடிச்சார். நூறாவது படம் ராஜகுமாரன் ஒரு படம், ஆர் விஜயகுமார் டைரக்ட் பண்ண sivaji ஃபிலிம்ஸ் தயாரித்த படம், பாடலாம் கூட பெரிய ஹிட்டு.
ம் ம்.
அந்த மாதிரி நூறு படத்துக்கு மேலே சுமாராக போச்சு.
பாட்டு ஹிட்டு, படம் சுமாராக போச்சு. ஆனால் டூயட் ஹிட்டை நல்லா ஓடுச்சு.
ஆமாம்
அது நூற்றி ஒன்று நினைக்கிறேன், நூற்றி ஒரு படமா நினைக்கிறேன்.
ஆமாம்
அதுக்கப்புறம் தான் வந்துச்சு அது. அது பிரியங்காலாம் சேர்ந்து வந்தது.
ஆமாம், அந்த மாதிரி அவங்க வந்து தொடர்ந்து ஒரு மினிமம் பிஸ்னஸ் உள்ள நடிகராக இருந்தார். அப்புறம் அடுத்த தலைமுறை அடுத்து அதை கொண்டு போக முடியாமல் போயிட்டாங்க.
கண்டிப்பா. ஒரு தொழில் அப்படிங்கிறது வெறும் ரத்தம் மூலம் வம்சம் மூலமா மட்டும் வர்றதில்லை, ஆர்வம் மூலமா தான். வெறுமனே வாரிசு அப்படின்னு பார்த்தா பிரபு மட்டும் தானே ஜெயிச்சிருக்காரு.
ஆமாம், பிரபு மட்டுமா இருந்தாலும் கூட அவர் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்கிட்டார்.
sivajiயோட குரு பிரபு. ஆ
தனி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சாயல்லையும் அவர் sivajiயினுடைய சாயல் இருக்காது.
நட மட்டும் அவங்க அப்பா மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது இல்லாமல் இருக்குமா? அது
ம் அந்த நட.
நடிப்புல பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தனியாக ஒரு பாணியை கடைப்பிடிச்சிருந்தார். அவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு அழகாக டான்ஸ் ஆடுவார்,
ஆமா, sivajiயை விட இவர் நல்லா டான்ஸ் ஆடுவாருன்னு சொல்லுவாங்களே பிரபு.
க்யூட்டாக ஆடுவார், ரொம்ப க்யூட்டாக டான்ஸ் ஆடுவார், யதார்த்தமாக இருக்கும்.
ஆ பிரபுக்குடே ஒரு டான்ஸ் ஸ்டெப் உண்டு தெரியுமா?
ஆமாம் ஆமாம், குதிரையில் வர்றது கை எப்படி இப்படி ஆடி டான்ஸ் ஆடுவார், ரொம்ப க்யூட்டாக இருப்பார்.
அந்த குதிரையில வர்றது இறங்குறது
அவருக்குன்னு ஒரு தனி ஃபார்முலா ஒன்று, ஆமாம், அவருக்குன்னு ஃபார்முலா உண்டு பண்ணிட்டு ரொம்ப நாள் நூறு படத்துக்கு மேலே நடித்தார்.
அது கன்னிராசியில இருந்தே இருக்கு அவருக்கு.
இப்போ நல்ல விளம்பர படங்கள் நடிக்கிறார். இப்போ படங்களில் கேரக்டர் ரோல்ஸ் நிறையா பண்ணுறாரு. அப்பா ரோல், அண்ணன் ரோல், இந்த மாதிரி நிறையா பண்ணுறாரு.
ம்
அவருடைய வேலைகள் பார்த்து சமயத்தோடு அவர் ஒரு சின்ன ஒரு சர்ஜரி கூட ஆச்சு, உடல்நிலை சரியில்லாமல் சர்ஜரி கூட ஆச்சு.
ஓ ஓ ம்
அவர் தனியாக இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய தொகை கடனுங்கிறது யார் ஏற்றுக்குருவா?
ம்
அண்ணன் தம்பியாக இருந்தாலுமே யார் ஏற்றுக்குருவா?
ம்
அப்படிங்கும்போது இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அது சீக்கிரம் நல்லா ஒரு முடிவை எட்டுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஒரு பெரிய குடும்பம், ஒரு பெரிய வீடு, ஒரு அடையாளம், அதை இழப்பதை தமிழர்கள் விரும்பவில்லை. உங்க குடும்ப சண்டை ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய நினைவா எதுவும் பண்ணிடாதீங்கப்பாங்கிறாங்க. இந்த பதட்டத்தில் இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, என்னென்ன நடந்திருக்கு, யார் பக்கம் ஃபால்ட்டு, இது எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஒரு திரை ஆய்வாளராக ரொம்ப விரிவாகவே எடுத்து சொன்னீங்க.